எம்பத்தின்னு சொல்லும்போது சிம்பத்தின்னா வெறும் பரிதாபப்பட்டு பத்து ரூபாய் கொடுக்கறது. எம்பத்தின்னா அவங்களோட உட்கார்ந்து அவங்களுடைய துக்கத்துல பங்கு பெற்று அவங்களுடைய கவலையை தன் கவலையாக உணர்ந்து, எப்படி யோபுக்கு வந்து எல்லாமே இழந்த போது அவருடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, சில நாட்கள் அவர்கள் பேசவே இல்லை, அவரோட அவரோட உட்கார்ந்துட்டாங்க. அவன் அழுதால் நண்பர்களும் அழுதார்கள், அவரோடு கூட இருந்தாங்க. அதுதான் என்ன சொல்லுவாங்க, எம்பத்தின்னு சொல்லுவாங்க. சோ நாம் இன்றைக்கு வந்து இன்றைக்கு என்ன நம்ம செய்யறோம்னா, ரீமா மீதோ இல்ல ஜான் ஜெபராஜ் மீதோ யார் மீதோ நம்ம Sympathy கொள்வதில்லை, நாம Empathy கொள்ள போகிறோம். Empathy அப்படின்னா அவருடைய துக்கம் தான் நம்முடைய துக்கம், அவருடைய வேதனை தான் நம்முடைய வேதனை. ரீமா அங்க அழுதாங்க அப்படின்னா அந்த கண்ணீர் தான் என்னுடைய கண்ணீர். ஜான் ஜெபராஜ் அங்க அழுதாருனால் அவருடைய கண்ணீர் தான் என்னுடைய கண்ணீர். ஆனா அங்க வந்து அவர் நல்லா ஒரு கேம் பிளே பண்ணி தன்னுடைய மனைவி தான் எல்லாமே. அவர் சொல்றாரு, என்னுடைய மனைவியும் அவருடைய அந்த ஆப்போசிட் காரங்க, ஆப்போசிட் காரங்களாம் யாரு, தன்னுடைய மனைவி அவருடைய அம்மா அப்பா எல்லாரும் ஏதாவது ஆஹ் என் மேல இல்லாத பொல்லாத குற்றத்தை சொன்னாங்கன்னா நானும் பச்சை பச்சையா இன்டர்நெட்ல சொல்லுவேன்னு சொல்றாரு. அந்த வேர்டு பச்சை என்று யூஸ் பண்றாரு. ஒரு ரெவரண்டா இருந்து உன்னுடைய மனைவி பத்தி பப்ளிக்ல நான் பச்சை பச்சையா சொல்றேன்னா நீ எல்லாம் ஒரு பாஸ்டரா? நம்ம யோசேப்பை பத்தி பாஸ்டர் சொன்னார் இல்லையா? யோசேப்புடைய கதை என்ன? இயேசுடைய தாய் நிச்சயமான பொண்ணு வந்து கர்ப்பமாயிட்டாங்க, இவருக்கு விஷயம் தெரியாது. அப்ப கூட அவர் என்ன பண்ணாரு, அவளை கல்லெறிந்து கொள்ளுவார்களே, அவமானப்படுவாளே என்று சொல்லி ரகசியமாய் தள்ளிவிட அவன் நினைத்தான். அதனாலதான் அவரை பார்க்க யார் வந்தாங்க? தேவ தூதர்கள் கனவிலே காணப்பட்டார். ஆனா இவரை பார்க்க தேவ தூதர் வரமாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய மனைவிக்கும் மற்ற காரியங்களும் செய்கிறார். சரி இருக்கட்டும், என்னுடைய ஸ்டாண்டை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், அவருடைய அசோசியேட் வந்து அவரை பணத்துல ஏமாத்தினாருன்னு சொல்றாரு. சர்ச்சில் சபை நடக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணாருன்னு சொல்றாரு. ஒருவேளை அவருடைய அந்த அசோசியேட் பாஸ்டர் அவரை பணத்துக்கு ஃபோன் பண்ணி இதை நாற்பத்தஞ்சு நாற்பது லட்சம் கொடுங்க, இல்லை இந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணிடுறேன், இந்த வீடியோ அவர் முத்தம் கொடுத்த வீடியோ ரிலீஸ் பண்ணிடுறேன், அது மாத்திரம் இல்ல வேற வீடியோ கூட இருக்கு என்கிட்ட அப்படின்னு சொல்லி பயப்பட வச்சாராம். பயப்பட வச்சு பணத்துக்காக செய்தாராம். ஜான் ஜெபராஜ் சொன்னது அந்த ஆடியோலே அந்த அசோசியேட் பாஸ்டர் கொடுத்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த அசோசியேட் பாஸ்டர் செய்தது தவறு. ஒரு ஜான் ஜெபராஜே பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ண ஃபோன் பண்ணி அவரை டார்ச்சர் பண்ணி அந்த சபை நடக்கிற நேரத்தில் வந்து சபையை டிஸ்டர்ப் பண்ணி, என்றைக்கு அந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போன வருஷம் ஒரு சபை நடக்கும்போது ஏதாவது பிரச்சனை இருந்தா என்ன பண்ணுவோம்? நானும் ஆரம்பத்திலே சொல்லி கொண்டிருக்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாஸ்டர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விசுவாசிகள் பிரச்சனை, மூப்பர் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு கமிட்டி, அதற்கென்று எல்டர்ஸ் குரூப் இருக்கு. அங்க போனோம், அங்க போய் போய் சால்வ் பண்ணணுமே தவிர சபை நடக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சபை நடக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணதாக ஜான் ஜெபராஜ் அந்த வீடியோல சொல்றாரு. அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த அசோசியேட் பண்ணது தவறு, தவறு, பாவம். ஆராதனை நடக்கும்போது அது எந்த காரியமாக இருந்தாலும் ஆராதனை முடித்து விட்ட பிறகு, தேவனை ஆராதித்து விட்ட பிறகுதான் பிரச்சனைகளை நம்ம சுமூகமாக பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர சபை நடக்கும்போது செய்யக்கூடாது. சோ இந்த நிலையிலே நான் ஜான் ஜெபராஜோட நிற்கிறேன், அவருக்கு நான் எம்பத்தி செலுத்துகிறேன். அவரை எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னா சூசைட் பண்ண அளவுக்கு போயிட்டாராம். நீங்க படிச்சு பாருங்க, அந்த ஆடியோவை கேட்டு பாருங்க. அந்த ஹெட்செட் வச்சு வேற எதுவுமே பார்க்க கூடாதுன்னு சொல்லி கண்களை மூடி நான் கேட்கும்போது என்ன அறியாமல் அவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது இரண்டு கண்ணில் சொட்டு வந்தது, நான் அழுது விட்டேன். நீங்க கேட்டு பாருங்க. இது பார்ட் நம்பர் ஒன். இந்த நிலையில I am with you John Jebaraj, சரியா? சோ இதுதான் அவர் சீட்டிங் பண்ணாரு. ஆனால் அந்த விஷயத்துல நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீ மனைவிக்கு அநியாயம் பண்ணி ஒரு இல்லீகலான ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறாயே, இந்த விஷயத்திலே உனக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியாது. திருச்சபைகள் கிறிஸ்தவர்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த திருமணமான உன்னுடைய உடன்படிக்கையின் மனைவிக்கு நீ என்ன பண்ணிருக்கிற, நீ துரோகம் பண்ணிருக்கிறாய். சோ அதை மறைக்கிறதுக்கு நீங்க இந்த இன்புட்டோட போங்க, அந்த ஆடியோவை கேளுங்க. எவ்வளோ நேக்கா மறைச்சிருக்காரு அப்படின்னா, அந்த ஆடியோ கேட்டீங்கன்னா நிறைய பெண் பிள்ளைகள் யார அந்த குரூப்ல போடுறாங்க, ஜான் ஜெபராஜ் அழுது விட்டார், அவரை இவ்வளவு பாவம் பண்ணிட்டாங்க. யாரு எழுதுறது? யூடியூப்ல கமெண்ட் எழுதுறது யாரு? லேடிஸ் நீங்க தான். அவரை அழ வச்சுட்டாங்க, அவரை இட வச்சுட்டாங்க. இவ்வளவு துக்கமா நீங்க எழுதுறீங்களே, அந்த ரீமா குறித்து யோசிச்சு பார்த்தீங்களா? நாளைக்கு உங்களுடைய மருமகன் இப்படி பண்ணா அப்படி எழுதுவே நீ? நான் கிறிஸ்தவர்களை குறித்து கேட்கிறேன். நம்ம ரெண்டு பக்கமும் கேட்கணும், பெண் சைடும் கேட்கணும், பையன் சைடு கேட்கணும். ஆகையினால அந்த பெண்ணுக்கு நீ துரோகம் பண்ணது வந்து சரியானது அல்ல. சோ ஆகையினால இந்த இந்த செய்தி நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு திருச்சபைக்கு வந்து இதன் மூலமா சரி ஜான் ஜெபராஜ் கதை இதோட முடிச்சுட்டேன் நான், முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன, நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன பாடம்?